பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும், அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமானந்த கோபாலா ஏழுந்தீராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குல விளக்கே, கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குல விளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்தீராய். செம்பொற்கழலடி செல்வா பல தேவா, செம்பொற்கழலடி செல்வா பல தேவா, உம்பியும் நீயும் உரங்களோர் எம்பாவாய், உம்பியும் நீயும் உறங்கலோர் எம்பாவாய். ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொடி போன்ற இடைகளை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இலகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீயும் எழ வேண்டும். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண் விழிக்க வேண்டும். செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வத் திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் என்கிறார்கள். திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள். 3 பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்து பாடியிருக்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று 3வது பாடலிலும், இந்த பாடலிலும், 24வது பாடலில் அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி என்றும் சொல்கிறாள்.
அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார். திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவை பதிகம் 17. செங்கனவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால், செங்கனவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால், எங்கும் இல்லாதோர் இன்பம் நம்பாலதா. கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி, கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி, இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை, செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை, அங்கனரசை அடியொங்கட்கு ஆரமுதை, நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ்ந்து, நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ்ந்து, பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடலோர் எம்பாவா, பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடலோர் எம்பாவா. தேன் சிந்தும் மலர்களை சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களே, செந்தாமரை கண்ணனான நாராயணன், பிரம்மா, பிற தேவர்கள் யாரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறான். அவனது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல் இறங்கி வருகிறான். அழகிய கண்களை உடையவனும் அடியவர்களுக்கு அமுதமானவனும் நமது தலைவனுமான அந்த சிவனை வணங்கி நலம்பல பெரும்பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையில் பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராவோம் என்கிறார்கள். இறைவனை தேடி நாம் கோயிலுக்கு செல்ல வேண்டியதில்லை. இதோ அவனே வருகிறான் அழகிய சப்பரத்தில். இப்போது கூடவா அவனை தரிசிக்க தயக்கம்? அவன் வருமுன் நீராடி உடல் சுத்தமாகி நமசிவாயா எனச் சொல்லி நின்றால் அவன் நமக்கு சேவகன் போல் சேவை செய்வான். வேறெதுவும் அவன் எதிர்பார்ப்பதில்லை என்பதே இப்பாடல் சொல்லும் கருத்தாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். இறைப்பணியில் என்றும் முருகேஸ்வரி, தமிழாசிரியர், சித்திவயல்.